குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
சமீப காலமாக பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடும் சம்பவங்கள் தொடர்ந்து வருகின்றன. ஈரோடு செட்டிப்பாளையத்தில் செயல்படும் ஜேசிஐ பள்ளியில் வெடிகுண்டு வைக்கப்பட்டு இருப்பதாக பள்ளி இமெயிலுக்கு மிரட்டல் கடிதம் வந்தது. அதிர்ச்சி அடைந்த பள்ளி நிர்வாகத்தினர் மாவட்ட காவல்துறை எஸ்பி அலுவலகத்துக்கு தகவல் தெரிவித்தனர். போலீசார் பள்ளிக்கு விரைந்தனர். பாதுகாப்பு கருதி பள்ளிக்கு விடுமுறை விடப்பட்டது. வெடிகுண்டு தடுப்பு பிரிவு போலீசார் பள்ளி முழுவதும் சோதனை செய்தனர். திருப்பூரில் இருந்து மோப்பநாய் புல்லட் அழைத்து வரப்பட்டது. பள்ளி முழுவதும் மூலை முடுக்கெல்லாம் மோப்பம் பிடித்து தேடியது. ஆனால் வெடிகுண்டு ஏதும் சிக்கவில்லை. மிரட்டல் புரளி என தெரிந்தது. கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு கூட இதே பள்ளிக்கு வெடிகுண்டு மிரட்டல் மெயில் வந்தது. அப்போது நடந்த விசாரணையில் அதே பள்ளியில் படிக்கும் மாணவர்களை மிரட்டல் மெயில் அனுப்பியதை போலீசார் கண்டுபிடித்தனர். ஆனால் இப்போது வந்த இமெயில் அது போன்றது இல்லை என போலீசார் கருதுகின்றனர். இமெயில் ஐடியை வைத்து வெடிகுண்டு மிரட்டல் விடுத்தவர் யார் என்பதை கண்டறியும் முயற்சியில் சைபர் கிரைம் போலீசார் ஈடுபட்டுள்ளனர்.